வணக்கம் மக்களே, இன்னைக்கு Cookd Tamil சேனல்ல நம்ம பார்க்க போறது ரொம்பவே வித்தியாசமான ஒரு யம்மியான ஒரு gravy, Andhra style stuffed brinjal curry. இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு கிண்ணத்துல தண்ணியில ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு 6 கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. பின்னாடியில இருந்து இப்போ நீங்க கிராஸா இதை கட் பண்ணணும். ஃபுல்லா வெட்டிடக்கூடாது, பாதி வெட்டிட்டு அந்த தண்ணியில போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிடுங்க. இப்போ ஒரு அரை லெமன் சைஸ்ல புளி எடுத்து அரை கப்பு சுடு தண்ணி ஊத்தி 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு கடாயில 1/4 கப்பு வேர்க்கடலை போட்டுட்டு நல்லா 2 நிமிஷம் சிம்ல வதக்கிட்டு 2 டீஸ்பூன் தனியா, 4 கிராம்பு, 2 இன்ச்சு பட்டை, 1 டீஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சியில போட்டிருக்கோங்க. இதோட 1 இன்ச்சு இஞ்சி, 7 பல்லு பூண்டு, ஒரு வெங்காயத்தை போட்டுட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இந்த கத்திரிக்காய்க்குள்ள நல்லா ஸ்டஃப் பண்ணணும். எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதுல 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டதுக்கு அப்புறமா அதுல 2 காம்பு கருவேப்பிலைய சேர்த்துடுங்க. இப்போ 1 கப்பு வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர்ல மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த கத்திரிக்காவை எல்லாத்தையும் எடுத்து இப்போ இதுல வச்சிடுங்க. இதெல்லாம் நல்லா நீங்க மறுபடியும் வதக்கணும். இதெல்லாம் மிக்ஸ் ஆகணும். ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வெந்ததுக்கு அப்புறமா திறந்து இதை மறுபடியும் நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம மீதி இருக்கிற பேஸ்ட்டை இதுல சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்க போறோம். அதுக்கப்புறமா இதுல நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துடலாம். அதோட 1 கப்பு தண்ணியையும் ஊத்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் சிம்ல இதை வேக வைங்க. திறந்து 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது 1/4 கப்பு கொத்தமல்லியை தூவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சுவையான ஆந்திரா ஸ்டைல் ஸ்டஃப்டு கத்திரிக்காய் தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Cookd Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.